நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஸோ ரெண்டு பேரும் கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு லிங்கா யாத்ரா அப்படின்னு சொல்லி ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்போ சில வருடங்களுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் தனுஷ் ஃபேமிலி ஆகட்டும் ஐஸ்வர்யா ஃபேமிலி ஆகட்டும் பேச்சுவார்த்தைகள் வந்து நிறையவே நடத்தியிருக்காங்க. ஒன்று சேர்ந்துருங்க, இந்த மாதிரி பிரிய வேணாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு. பட் அது எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குடும்ப நல நீதிமன்றத்தில் போயிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க தனுஷும் ஐஸ்வர்யாவும். எங்களோட கல்யாணம் செல்லாது, எங்களுக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி தான் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து அவங்களோட ரசிகர்கள் எல்லாம் என்னப்பா தனியாக பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க, கொஞ்சம் நல்லா ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இப்போ டிவோர்ஸ் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகத்துலேயும் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷோட பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரோட பட விழாக்களில் வந்து கலந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ஃபேன்ஸ்க்கு நிறைய அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய தண்ணி குடிங்க, வந்து நல்ல டயட்டில் இருங்க, நிறைய வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடுங்க, யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், அதே மாதிரி தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து மொபைல் யூஸ் பண்ணாதீங்க, அந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் கொடுங்க அப்படின்னு நிறைய அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தா ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்பவே டிப்ரெஷனில் வந்து இருந்திருப்பாங்க போல், அதை வந்து ஓவர் கம் பண்ணி வரதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஐஸ்வர்யா செய்கிறாங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ வந்து டிவோர்ஸ் கோரி இப்போ ஐஸ்வர்யாவும் தனுஷும் போயிருக்காங்க இல்லையா கோர்ட்டுக்கு. இதை பார்த்து ரஜினி ரொம்பவே மனம் உடைஞ்சு போயிருக்கதாகவும் நம்ம எவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுத்தும் இந்த மாதிரி தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறதாகவும் ஒரு சில தகவல் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.